தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சென்னை பிராட்வே பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட உள்ள நிலையில் ராயபுரத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் கட்டும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட நாம் கேட்போம். தாயுமானவன் வணக்கம். தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்னவாக இருக்கிறது தாயுமானவன்?
சென்னை உயர்நீதிமன்றம், கொத்தவால் சாவடி மார்க்கெட், சென்னை சென்ட்ரல் என பல்வேறு முக்கிய பகுதிகளுக்கு மத்தியில் அமைந்ததுதான் பிராட்வே பேருந்து நிலையம். இந்த பிராட்வே பேருந்து நிலையத்தை பொறுத்தமட்டில் சென்னையினுடைய முதல் பேருந்து நிலையமாக பார்க்கப்படுகிறது. கோயம்பேடு பேருந்து நிலையம் திறப்பதற்கு முன்னதாக வரைக்கும் வெளி மாவட்டங்கள் செல்லக்கூடிய பேருந்துகள் அனைத்தும் இங்கிருந்தே இயக்கப்பட்ட ஒரு சூழலில் தற்போது கோயம்பேடு மற்றும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய திறப்பிற்கு பிறகாக இந்த பிராட்வே பேருந்து நிலையம் என்பது சென்னை மக்களுடைய ஒரு மாநகர போக்குவரத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு பேருந்து நிலையமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நகரப்பகுதிகளில் இயக்கப்படக்கூடிய பேருந்துகள் மட்டுமே இந்த பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்வதை பார்க்க முடிந்தது. குறிப்பாக சென் தென் சென்னை மற்றும் வட சென்னையுடைய பல்வேறு பகுதிகளுக்கு, பல்வேறு வழித்தடங்களுக்கு இந்த பிராட்வே பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தினசரி லட்சக்கணக்கான மக்கள் இந்த பகுதிக்கு வருகை செல்வதன் காரணமாக பொதுமக்களுக்கான இந்த பேருந்து நிலையத்தை மேலும் மறுசீரமைப்பு செய்யக்கூடிய வகையில் ஒரு புதிய பேருந்து நிலையமாக வடிவமைக்கக்கூடிய பணிகளில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மற்றும் மாநகராட்சி உதவியோடு அதற்கான பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. எண்ணூற்றி இருபத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் ஒன்பது தளங்களோடு இந்த புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான ஒருங்கிணைந்த பிராட்வே போ போக்குவரத்து முனையம் அமைப்பதற்கான நடவடிக்கை என்பது அரசின் சார்பில் எடுக்கப்பட இருக்கிறது. இதன் காரணமாக பிராட்வே பேருந்து நிலையத்தில் இயக்கப்பட்டு வந்த அனைத்து பேருந்துகளும் தற்காலிகமாக தற்போது ராயபுரத்தில் இருக்கக்கூடிய தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து இயக்குவதற்கான நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இதற்காக ராயபுரத்தில் பார்த்தோம் என்றால் சுமார் மூன்று ஏக்கர் பரப்பளவில் ராயபுரம் ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் இந்த தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கக்கூடிய பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த நவம்பர் மாதம் இந்த பேருந்து நிலையம், தற்காலிக பேருந்து நிலையம் கட்டப்படுவதற்கான பணிகள் என்பது துவக்கப்பட்டிருந்த ஒரு சூழலை தற்போது இந்த பணிகள் என்பது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. சுமார் எண்பது சதவீத பணிகள் என்பது நிறைவு பெற்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சாலைகள் போடப்பட்டிருக்கின்றன, கழிப்பறை அமைக்கக்கூடிய பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதேபோல் மேற்கூரை அமைக்கக்கூடிய பணிகளும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இந்த மாத இறுதிக்குள்ளாக இந்த பணிகள் அனைத்தையும் நிறைவு செய்வதற்கான நடவடிக்கையை இப்போ சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் வருகின்ற ஜூன் இரண்டாவது வாரத்தில் இந்த தற்காலிக பேருந்து நிலையம் திறக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தற்காலிக பேருந்து நிலையம் திறக்கப்படக்கூடிய பட்சத்தில் பிராட்வேயிலிருந்து இயக்கப்பட்ட அனைத்து பேருந்துகளுமே இந்த பகுதியிலிருந்து இயக்கப்படுவதற்கான அறிவிப்பு என்பது வெளியாக இருக்கிறது. இதன் காரணமாக பிராட்வே சுற்றுவட்டார பகுதியில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசல் என்பது வெகுவாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பிராட்வே பேருந்து நிலையத்தில் பார்த்தோம் என்றால் எண்ணூற்றி முப்பத்தாறு கோடி மதிப்பீட்டில் ஒன்பது தளங்களோடு வணிக வளாகத்தோடு கூடிய பேருந்து முனையம் என்பது கட்டப்பட நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளும் விரைவில் தொடங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த தற்காலிக பேருந்து நிலையம் பயன் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் இந்த பேருந்து நிலையத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது பொதுமக்களுடைய கருத்தாகவும் இருந்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.